Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று வருவது செங்கீரை பருவத்தின் இரண்டாவது பாடல். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். பரலோகம் பெறவேண்டில் பாவை உன்றன் பார்வை என் மேல் படர வேண்டும். குரலேதும் இல்லாமல் குரவை பாடக் குரல் கொடுக்கும் கோமளமே, இருள் உலகம் செல்லாமல் என்னை காத்து இரு பாதம் சேர்த்தருளே. நரலோக சுகபோக நயத்தலின்றி நல்லறம் தரும் நவமணியே. தொடர்வது செங்கீரை பருவத்தின் இரண்டாம் பாடல். உள்நிலா உவகை பெருங்களி துள்ள நின் துன்னிரு தாதை நின்னை ஒருமுறை கரம் பொத்தி வருக என அழைத்திடும் முன் ஓடித் தவழ்ந்து சென்று தன் உலா மழலை பசுங்குதலை அமுதினிய தாய் வயிறு குளிர ஊட்டித் தடமார்ப நிறை குங்குமச் சேறு அளைந்து பொன்தாள் தோய் தடக்கை பற்றி பண்உலாம் வடிதமிழ் பைந்தாமம் விரியும் பனைத்தோள் எருத்தம் ஏறிப் பாசொளி மரகதத் திருமேனி பச்சை பசுங்கதிர் ததும்ப மணிவாய்த் தென்னிலா விரிய நின்றாடும் பசுந்தோகை செங்கீரை ஆடியருளே. தென்னர்க்கும் அம் பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடியருளே. இனி இப்பாடலின் பொருளை சிந்திப்போம். உள்ளம் பேருவகை கொண்டுள்ளது. சாதாரணமாக இல்லாமல் தன்னொளி பரப்பி நிற்கும் நிலவைப் போல பெரும் களி துளும்ப நிற்கின்றது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி ததும்ப நிற்கும் உன் தந்தை கையை வளைத்து உன்னை வருவாயாக என்று அழைக்க முற்படுகின்றார். அந்த வினாடிகளில் ஓடித் தவழ்ந்து சென்று அன்பு தந்தையை நீ அடைந்து விட்டாய். அடுத்து என்ன செய்தாய் தெரியுமா? அமுது இனிய தாய் வயிறு குளிரும்படியாக தன்னுலா மழலை பசும் குதலையாகிய இனிய சொற்களை தந்தையின் காதுகளில் ஊட்டினாய். நீ பேசிய மழலை சொல்லானது இனிய அமுதமாகத் தாய் தந்தையரின் செவிகளில் பாய்ந்தது. பிறகு பெரிய மார்பில் அணிந்திருக்கும் குங்குமக் குழம்பில் தோய்ந்து அழகு பொருந்த முழங்கால் வரை தொங்குகின்ற எளிய கையை பற்றி கொண்டு இசை உலவும் தூய தமிழாகிய மாலை படர்ந்திருக்கும் பெரிய தோளின் வழியாகப் பிடரியில் ஏறி பச்சை ஒளியை உடைய மரகதக்கல்லை ஒத்திருக்கும் மேன்மை மிக்க மேனியில் மிக பசுமையான ஒளி கொண்ட மரகதம் போன்ற அழகிய உடம்பினர் பசிய கதிர் ஒளி விளங்க விளையாடினாய். மேலும் பவழம் போன்ற வாயினிடத்து தெளிவான நிலா போன்ற வெண்பற்கள் நகை தோன்ற நின்று ஆடுகின்ற தோகை மயிலே, செங்கீரை ஆடி அருள்க. தென்னவனாகிய மலையத்துவச பாண்டியனுக்கும் பொன்மலையாகிய மேருமலையின் மன்னருக்கும் ஒப்பற்ற செல்வியே, செங்கீரை ஆடி அருள்க. தென்னன் பாண்டியன் செய்த யாகத்தின் பயனாக அவனுக்கு மகளாக தடாதகை பிராட்டியார் தோன்றினார். தக்ஷனுக்கு மகளாக பிறந்த பழியை போக்கி பர்வதராஜன் என்னும் மலையரசனுக்கு மகளாக பிறந்ததால் பார்வதி என அழைக்கப்பட்டார். இந்த வரலாறு குறித்தே தென்னனுக்கும் அம் பொன்மலை மன்னனுக்கும் ஒரு செல்வி என்ற தொடர் அமைந்தது. தந்தை மலையத்துவச பாண்டியன் மார்மீதும் தோள் மீதும் குழந்தை ஏறி விளையாடும் அழகை கூறுகிறது இப்பாடல். இனி இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருள் பார்ப்போம். கரம் பொத்தி கை வளைத்து, பண் இசை, பனை பருத்த, எருத்தம் கழுத்து. இந்த நேரம் இயலை இசையாய் அனுபவிக்கும் நேரம். செவிமடுக்கும் அத்துணை சுவைஞர்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
உன்னிலா உவகை பெருங்களி துள்ளனின் துன்னிரு தாதை நின்னை. உன்னிலா உவகை பெருங்களி துள்ளனின் துன்னிரு தாதை நின்னை. ஒரு முறை கரம் பொத்தி வருக என அழைத்திடும் முன்போடி தவழ்ந்து சென்று. ஒரு முறை கரம் பொத்தி வருக என அழைத்திடும் முன்போடி தவழ்ந்து சென்று. தன்னுளா மழலை பசுங்குதலை அமுதினிய தாய் வயிறு குளிர ஊட்டி. தன்னுலா மழலை பசுங்குதலை அமுதினிய தாய் வயிறு குளிர ஊட்டி. தடமார்பு நிறைக்கும் குமச்சேறு அலைந்த பொன். தடமார்பு நிறைக்கும் குமச்சேறு அலைந்த பொன் தாழ்த்தோய் தடக்கை பற்றி. தடமார்பு நிறைக்கும் குமச்சேறு அலைந்து பொன் தாழ்த்தோள் தடக்கை பற்றி.
பண்ணுலாம்படி தமிழ் பைந்தாமம் விரியும் பனைத்தோள் எரித்தம் ஏறி. பண்ணுலாம்படி தமிழ் பைந்தாமம் விரியும் பனைத்தோள் எருத்தம் ஏறி. பாசொளி மரகத திருமேனி பச்சை பசுங்கதிர் ததும்பமணிவாய். பாசொளி மரகத திருமேனி பச்சை பசுங்கதிர் ததும்ப மணிவாய். தென்னிலா விரிய நின்றாடும் பசுந்தோகை, தென்னிலா விரிய நின்றாடும் பசுந்தோகை செங்கீரையாடி அருளே. தென்னிலா விரிய நின்றாடும் பசுந்தோகை செங்கீரையாடி அருளே. தென்னவர்க்கும் அம்பொன்மலை மன்னவர்க்கும் ஒரு செல்வி, தென்னவர்க்கும் அம்பொன்மலை மன்னவர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடியருளே, செங்கீரை ஆடியருளே, செங்கீரை ஆடியருளே, செங்கீரை ஆடியருளே.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.